Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம இன்னொரு பதிவு பார்க்கறது என்னன்னா, நாம எளிமையா இறைவனை அடையிற வழி எது? அந்த குரு வந்து ஒரு சீடனுக்கு சொல்ற, தன்கிட்ட சீடனா வந்த குருவுக்கு குரு வந்து கேக்குறார், உனக்கு ஆன்மீகத்தை பத்தி சொல்ல தெரியுமா? ஆன்மீகம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேக்குறார். அவன் சீடன் சொல்றான், இறைவனை நோக்கி பயணிக்கிறது, இறைவனை அறிய முற்படுறது, இதுதான் ஆன்மீகம் அப்படிங்கிறான். சரி, இத்தனை நாள் ஆன்மீகத்துல இருந்தியே, நீ இதுல என்ன கத்துண்ட அப்படின்னு கேக்குறார். இறைவன் இருக்கிறது உண்மை நம்புறேன், ஆனா ஒரு சந்தேகமும் இருக்கு எனக்கு, அந்த தீர்க்கப்படாத சந்தேகமும் இருக்கு. சரி, எதனால இந்த சந்தேகம் வருது? பலர் பல விதமா சொல்றா, இந்த சுவாமிய பாரு, அந்த சுவாமிய பாரு, இப்படி பண்ண அப்படி பண்ண, கன்ஃபியூஷன் தானே. எல்லாருக்கும் திடமா தெரியல, யாருக்கும் எதுவும் திடமா தெரியல, ஸ்திரமா தெரியல. அதனால யார் யார் என்னென்ன சொல்றாலோ எல்லாத்தையும், நீ இந்த கோவிலுக்கு போய் தீபம் போடு, உன்னோட பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும், குழப்பமெல்லாம் தீர்ந்துடும், உடனே அந்த கோயிலுக்கு போறோம். ஏன் போறோம், எதுக்காக போறோம், ஏன் அப்படின்னு யாரும் யோசிச்சு பாக்குறது இல்லை. இப்போ அவன் சொல்றான், குரு சொல்றார், நீ எப்போ உனக்கு உள்ளத உள்ளபடி சொன்னியோ நீ அப்பவே ஒரு நல்ல சீடன், சரி உன்னை நான் வழி முறைப்படுத்துறேன் அப்படிங்கிறார் அந்த குரு. இப்பவே நான் இத வேற விதமா உன்னை கேக்குறேன். இப்போ ஆண்டவனை நீ உண்மையிலேயே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு கேக்குறாரு. ஆமாம் குருவே. அப்போ உன்னோட இஷ்டப்பட்டுதான் நீ இந்த வேலையில ஈடுபடுறியா? ஆமா அப்படிங்கிற. அப்போ ஒரு எளிமையான கதை மூலமா உனக்கு ஈஸியா சொல்றேன், நீ எப்படி கடவுளை அடையலாங்கிறத அதை நீ கத்துக்கோ அப்படிங்கிறார். இந்த வழியில போனா இறைவனை அடைய முடியும், ஆனா நான் சொல்ற வழியில இறைவனை உன்னை தேடி வருவார் அப்படிங்கிறார் குரு. இப்போ இவனுக்கு சந்தேகம் வந்துருது, இறைவனை நம்ம தேடி வருவாரா அப்படிங்கிறார். இரு இரு உனக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு நாட்டுக்கு ஒரு பெரிய ராஜா. அந்த நாடு பெரிய ராஜானாலே ஏராளமான பேர் இருப்பா. ஏராளமான பேருக்கு ஏகப்பட்ட விருப்பங்கள் இருக்கும், கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். நாடு பிரஜை அப்படின்னா அந்த குடிமக்களை அவன் காக்கணும், அவளுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும், நீதிமுறை தவறாத நீதி வழங்கணும், அவ இடம் வந்து நல்ல பணக்கார இடமா இருக்கணும், ஒருத்தருக்கும் யாரும் சாப்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறார்.
அப்போ இதுதான் அந்த ராஜாவோட வேலை. அப்போ அந்த ஒரு ராஜாவை பர்டிகுலரா ஒரு குடிமகன் போய் பார்க்கணும், பிரஜா போய் பார்க்கணும்னா ரொம்ப கஷ்டமான காரியம். இப்ப டாக்டரை நாம பார்க்க போறோம், அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு தான் கேக்குறா. அப்பாயின்மெண்ட் இருக்கா, வாங்கியிருக்கேல, அப்போ இத்தனை மணிக்கு வாங்கோ, இத்தனை மணில இருந்து இத்தனை மணிக்குள்ளார வாங்கோ அப்படிங்கிற அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். அந்த நேரத்துக்கு நீ கரெக்டா போகணும், அப்பதான் நீ உன்னோட வேலை முடியும். இப்போ அந்த காலத்துல அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. மந்திரி இருப்பா, சோல்ஜர்ஸ் எல்லாம் இருப்பா, அவளாம் பர்மிஷன் கொடுத்து காவலாளியிலேருந்து அவன் உத்தரவு கொடுக்கணும். உள்ளர கூட்டம் இல்ல பரவாயில்ல நீ ராஜாவை பார்க்கலாம்னா நீ எத்தனை மாசத்துக்கு முன்னாடி பர்மிஷன் வாங்கியிருக்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கணும். அதனால அது சாத்தியக்கூறு இல்லை, ஏ லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்கிறதுனால. இப்ப நாமளே பிரைம் மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டரையோ பார்க்க முடியுமோ? கிடையாது இல்லையா? அந்த மாதிரிதான் இவர் உடனே இப்போ பகவானே உன்னை தேடி வருவார்னு ரெண்டாவதா சொன்னேன் இல்லையா? அதனால அந்த பிரஜை என்ன செய்யறான், இதெல்லாம் முதல்ல சொன்னதெல்லாம் மெனக்கெடாம நான் ராஜாவை பார்க்கணுங்கிறத எண்ணத்தை விட்டுட்டு ராஜா என்ன பார்க்கணும் அப்படின்னு அவன் நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம் செய்யறான். தர்ம காரியங்கள் செய்யறான், நல்லதை பேசுறான், நாலு பேருக்கு உதவி பண்றான், ஆஹ் அந்த இடத்தையே அவ்வளவு சுத்தமா வச்சுக்கிறான், சுற்றுச்சூழலை சுத்தமா வச்சுக்கிறான். அவன் நிலம் நீச்சு வீடு எல்லாம் இருக்கா, அவ்வளவு துப்புரவா இருக்கு, லட்சுமி கடாட்சமா இருக்கான் அவன். இவனோட எண்ண அலைகளோ இவன் செய்யற வேலைகளோ ஒரு பத்து பேரை அந்த இடத்தையே மாத்திடுறான். பத்து பேரை மாத்துறது பத்து இருநூறு ஆறுது, இருநூறு பத்தாயிரம் ஆறுது, இருபதாயிரம் ஆறுது. இப்படி ஜனங்கள் அவனை முழுசா நம்புறான். இவனை நம்பினா போறோம் நம்ம கடத்தேத்திடுவான் அப்படின்னு. இவன் செய்யற அறச்செயலும் ஒரு புன்சிரிப்பும் ஒரு நம்பிக்கையான வார்த்தைகளும் ரொம்ப முக்கியம்னு எல்லாரும் இவனை தேடி வரா. இவனை பத்தின பேரு பதிவு அந்த ராஜா கிட்ட போகுது. ஓ, இப்படி ஒருத்தன் இருக்கானா, எனக்கு இது தெரியாம போயிடுத்தே, சரி இவனை பத்தி தெரிஞ்சுப்போம் அப்படின்னு அங்க இருக்கிறவா கிட்ட தெரிஞ்சுக்கிறான். இவன் என்ன செய்யறான், என்ன பண்றான் எல்லாத்தையும் இவனை பத்தி ஹிஸ்டரி எல்லாத்தையும் சொல்றான். சேர்த்துனுட்டு இப்ப அந்த ராஜாவே வந்து இவனை பாக்குறான். அப்பா நீ ரொம்ப நல்ல காரியங்கள்லாம் பண்ற, நான் செய்யற வேலையெல்லாம் விட நீ நிறைய பண்ற ஜனங்களுக்கு. உன்ன மாதிரி ஒரு ஆளு ஒரு ஒரு கிராமத்துக்கும் ஒரு ஒரு பஞ்சாயத்துலயும் ஒரு ஒரு ஏரியாலையும் இருந்துட்டான்னா நம்ம நாடு எங்கேயோ போயிடும். நீ இத்தனை பேருக்கு ட்ரைனிங் கொடு, இந்த மாதிரி பேசணும் அந்த மாதிரி பழகணும்னு அவளுக்கெல்லாம் ஒரு நூறு பேருக்கு ஒரு ட்ரைனிங் கொடு, நூறு பேரையும் வெளியில அனுப்பு, அவ எல்லாரும் அந்த நாட்டை நல்ல மேல தூக்கி ஏத்தட்டும், நம்ம நாடுதான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னு அவன் ராஜா வந்து சொல்றான். சொல்லி முடிச்சுட்டு இவர் சொல்றார் சீடன் கிட்ட, அந்த ராஜாவே ராஜாவை பாக்குறது கஷ்டம்னு இவனுக்கு தெரிஞ்சு குடியானவன் என்ன பண்ணினான், அந்த பிரஜை அந்த நாட்டு குடிமகன் நல்ல காரியங்கள் நற்செயல்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சான். சோ இவனை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சது. அது கால்பட ராஜாக்கு போனோடனே ராஜாவே இவரை பார்க்க வந்தார். இப்போ நீயும் அதை தான் செய்யணும். இப்போ இறைவன் தான் ராஜா, நீ தான் அந்த சீடன். நீ நன்னா இருக்கணும், உன்னோட நீ இறைவனை பார்க்கணும்னு நீ நினைக்காம இறைவன் உன்னை பார்க்கணும்னு நீ நினை. அதனால நல்ல காரியங்கள்லாம் செய், நல்ல வேலைகள்லாம் செய், நல்ல சிந்தனைய சொல்லு, நாலு பேருக்கு பத்து பேருக்கு ஒரு நல்ல விஷயங்களை சொல்லு, ஸ்ப்ரெட் பண்ண. அப்போ இறைவனே சந்தோஷமா பூரி படைஞ்சு உன்னை பார்க்க வந்துருவார். இவ்வளவுதான் விஷயம், இவ்வளவுதான் ஆன்மீகம் அப்படிங்கிறார் அவர். நமக்கும் அப்படித்தானே, இறைவனை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். இது மாத்தி யோசி, நாம இறைவனை போய் பார்க்கறதுக்கு பதிலா இறைவனை நம்ம பார்க்க வைக்கிறது. என்ன நான் சொல்றது சொல்றது புரியுறதோ இல்லையா? இது ரொம்ப அருமை அருமை அருமை. எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாய் இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.